எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்மொழி இலக்கண பதிவில் புணர்ச்சி என்ற பகுதியினூடாக சுருக்கமாக சில புணர்ச்சி விதிகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் ஒற்று எழுத்துக்கள் முன் உயிர் எழுத்துக்கள், அதாவது ஒற்று என்பது இங்கே மெய்யெழுத்தைத்தான் குறிக்கும். உங்களுக்கு பல இலக்கண பதிவுகளிலே பல புணர்ச்சி விதிகளை, அதாவது தமிழ் மொழியிலே பயன்படுத்தப்படுகின்ற புணர்ச்சி விதிகளை யாம் தெளிவுறுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் ஒற்று எழுத்துகள் முன் உயிர் எழுத்துகள். அப்போ ஒற்று எழுத்துக்கள் என்று சொன்னால் இங்கே முன்னால் வருவது மலர் என்பது நிலைமொழி, அடி என்பது வருமொழி. இங்கே ஒற்று என்பது மலர், மானா லானா இர்ரனா. மலர் என்பதில் இர்ரன்னா ஒரு ஒற்று எழுத்து. ஒற்றெழுத்து என்பது மெய்யெழுத்து. அந்த ஒற்றெழுத்தின் முன் உயிர் வரின், ஆகவே உயிர் வந்திருக்கு. இங்கே மலர் சக அடி, இந்த இர்ரண்ணாவின் மேல், அதாவது இந்த இர்ரண்ணாவின் மேல் ஆனா ஏறி ட்ரானா என்று வரும். ஆகவே மலரடி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இது நன்னூலார் சொல்லுகின்ற தமிழிலே இயல்பாக புணர்கின்ற ஒரு விதி. இது சம்பந்தமாக முன்பு நாங்கள் இயல்பு புணர்ச்சியிலும் படித்திருந்தோம். ஆகவே இதுவும் இயல்பு இயல்பு புணர்ச்சி என்ற வகைக்குள் வரும். காப்போத்திர சாதாரண தரத்தில் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள், காப்போத்திர உயர்தரத்தில் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள், பட்டப்படிப்பை மேற்கொள்கின்ற மாணவர்கள், பட்டப்பின் படிப்பை மேற்கொள்கின்ற மாணவர்கள், ஆரம்ப கல்வி பிரிவு மாணவர்கள், இடைநிலை கல்வி பிரிவு மாணவர்கள் எல்லோரும் இந்த அதாவது ஒற்று எழுத்துக்களின் முன் உயிர் எழுத்துக்கள் வந்தால் அது ஏறி உயிர்மெய்யா எழுத்தாக வரும். அது இயல்பு புணர்ச்சி என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தொடர்ந்து பாருங்கள். வேல் சக எறிந்தான், இந்த இல்லுக்கு மேல் ஏ ஏறி வே வேலெறிந்தான், வேலெறிந்தான். புகழ் சக உடல், இந்த இல்லுக்கு மேல ஊ ஏறி லூ புகழுடல். முதல் சக இடம், இந்த இல்லுக்கு மேல ஈ ஏறி முதலிடம். ஆகவே இருக்கு மேல ஆ ஏறி மலரடி, இல்லுக்கு மேல ஏ ஏறி வேலெறிந்தான், இல்லுக்கு மௌல இல்லுக்கு மேல ஊ ஏறி புகழுடல், இல்லுக்கு மேல ஈ ஏறி முதலிடம். பயன் சக அற்றது, இன்னுக்கு மேல, அதாவது ரெண்டு சொல்லி இன்னுக்கு மேல ஆ ஏறி பயனற்றது.
இவ்வாறு வருவது உயிர்மெய் எழுத்து தோன்றும் என்பதோடு இதுவும் இயல்பு புணர்ச்சி என்பதை நீங்கள் விளங்கி இருக்க வேண்டும். இதில் எந்த பிரச்சனை எந்த சிக்கலும் பட தேவையில்லை. மெய்யெழுத்துகள் முன் உயிரெழுத்துக்கள் வரும் உயிர்மெய் எழுத்தாகும். அதாவது உயிர்மெய் எழுத்தாகும் என்று சொன்னால் உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து, அதாவது மெய்யெழுத்தின் முன்னர் நிலைமொழியிலே மெய்யெழுத்து வந்து, உங்களுக்கு நிலைமொழி என்றால் என்னென்று தெரியும், வரும் நிலைமொழியின் இறுதியிலே மெய்யெழுத்து வந்து வரும் மொழி முதலிலே உயிரெழுத்து வந்தால் அந்த மெய்யும் உயிரும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும் என்பது இலக்கண விதி. இது நீங்கள் மாற்று கருத்தை தேவையும் இல்லை, இது சந்தேகம் ஏற்பட தேவையும் இல்லை. இதுவும் இயல்பு புணர்ச்சி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இதற்குரிய சூத்திரம் இவ்வாறு தான் இருக்கும். சூத்திரத்தினுடைய சில அடிகளை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். உடல் மேல் உயிர் வந்து, அதாவது உடல் மேல் உயிர் வந்து, பாருங்கள் இந்த இதுதான் மெய்யை நாங்கள் உடல் என்று சொல்றோம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்ப இதற்கு முன்னர் இந்த பதிவு இட்டிருந்தேன். இது சம்பந்தமாக என்னுடைய Puyaloosai வலையொலியிலே இந்த அதாவது புயல் சக ஓசை, Puyaloosai இயல்பாக புயல் என்ற அந்த இல்லன்னாவில மெய் என்றதில் ஓவண்ணா சேரக்க லோசை என்று மாறுவது, இது இயல்பு புணர்ச்சியாக நான் பதிவிட்டிருந்தேன். இதற்கு பலர் தங்களுடைய மாற்று கருத்துக்களை தெரிவித்தார்கள், அது இயல்பு புணர்ச்சி அல்ல என்று. நீங்கள் ஒன்று தெரிந்த வேண்டும், உடல் மேல் உயிரெழு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இது நன்னூலாருடைய சூத்திரம். ஆகவே மாணவர்களே, ஆசிரியர்களே, கல்வியலாளர்களே, நீங்கள் எமது தமிழ் மொழியினுடைய செம்மையை வலியுறுத்துகின்ற, செம்மையை வெளிப்படுத்துகின்ற தமிழ் இலக்கிய நூல்களாகிய எட்டு தொகை பத்துப்பாட்டு நூல்களையும் சிறந்த தமிழ் இலக்கண நூல்களாகிய தொல்காப்பியம் நன்னூல் இவற்றை கற்றுவிட்டு, இதிலே அதாவது துறை போக கற்றுவிட்டு, இதிலே ஒரு பூரண நிபுணத்துவம் தேர்ச்சி பெற்றுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுங்கள். இல்லாவிடின் எமது தமிழ் மொழிக்கு நாங்கள் செய்கின்ற பாரிய துரோகமாகவும் எதிர்கால சந்ததியினரை தவறுதலான வழி நடத்துவதாகவும் அமையும். ஆகவே மேலோட்டமான கருத்துக்களை நீங்கள் பதிவிடுவதை பதிவிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே அந்த ஒற்று எழுத்துக்கள் முன் உயிர் எழுத்துக்கள் என்ற பகுதியிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு புணர்ச்சி விதியில் சந்திப்போம். அன்புடன் புயல் நேசன்.